ஏய், ரொம்ப வேர்த்து கொட்டுது. மேக்கப் எல்லாம் கலைஞ்சிருமே.
ஹே, எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்ல, எங்களுக்கு காசு தேவைப்படுது. எங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்காக எங்களோட பழைய பொருட்கள் தான் நாங்க விற்க போறோம்.
அப்படியா? நான் உதவி செய்யறேன்.
நானும் தான்.
அது எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க? இங்க பாத்தீங்களா எவ்வளவு ஐட்டம்ஸ் இருக்குன்னு?
ஓ ஓ, ஷெர்லின் எங்க?
அவ ஊர்லயே இல்ல.
ஓ, அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஹே காய்ஸ், வேலை தேடி இவன் வெளியே அலைஞ்சிட்டு இருந்தான். இவன் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான்.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஹண்டர் வீக்கா?
ஓ, உங்களுக்கு ஆல்ரெடி இவனை தெரியுமா? சரி, நான் போய் என் வேலையை பார்க்கறேன். வேக், நல்லா ஒர்க் பண்ணு.
கண்டிப்பாக.
நான் கிளம்புறேன்.
வேலைய மாத்திட்டானா என்ன?
ஓ,
ஹண்டர் வேலைய விட்டுட்டான் போல.
இவனை நம்பாதீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி உங்களுக்கும் எனக்கும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் மறந்துருங்க. அதுக்கெல்லாம் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனா இப்போ நான் ரொம்பவே மாறிட்டேன். இதுக்கப்புறமாச்சும் யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம நான் நேர்மையா இருந்து வேலை செய்யணும்னு வந்திருக்கேன். வேணும்னா என்னை செக் பண்ணிக்கோங்க. என்கிட்ட ஒரு ஆயுதமும் இருக்காது. அதனால பழசு எல்லாத்தையும் தூக்கி போட்டுவிட்டு நாம ஃப்ரெஷ் ஆயிடுவோம்.
காய்ஸ், எல்லாரும் ஒரு நிமிஷம் வரீங்களா? அவன் கண்ணை எடுத்துட்டு வரலையே, இது யோசிக்க வேண்டிய விஷயம் தானே?
அவன்கிட்ட கன்னு இல்லைன்னா நம்மள எதுவுமே பண்ண முடியாது.
இவ்ளோ மோசமானவன் அதுக்குள்ள மாறிடுவான்னு நினைக்கிறீங்களா?
சரி, அவனுக்கு ஒரு சான்ஸ் தான் நம்ம கொடுத்து பார்ப்போமே. ஆனா அலர்ட்டா இருந்துக்கோங்க, ஓகே?
நீ இதெல்லாம் எடுத்துட்டு வருவியா?
என்னால சுத்தமா முடியலையே. என்னோட உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. ஆனா அவங்கள பிடிக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். சரியான நேரத்துக்காக வெயிட் பண்ண வேண்டியதுதான். இவங்க தனித்தனியா போனதுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தரையா பிடிச்சிட வேண்டியதுதான்டா. எனக்கு இன்னைக்கு கன்னே தேவையில்லடா. என்கிட்ட ஒரு சூப்பரான சீக்ரெட் வெப்பனே இருக்கு.
ஹீரோ மாதிரி ரெண்டு பேர் இருக்கும்போது அந்த ஹண்டர் வைக்க நினைச்சு நான் ஏன் பயப்படணும்? பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் வருது இல்ல.
டேய் அண்ணா, உனக்கு ஒன்றும் ஆகலல்ல?
இல்ல, எனக்கு ஒண்ணும் ஆகல. ஏய் டப்ளு, நாம ரேஸ் வச்சுக்கலாமா?
நான் ரெடி.
சரி வாடா, நாம போட்டியை ஆரம்பிக்கலாம். ரெடி.
டேய் அண்ணா, 1 2 3 சொல்லிட்டு பொறுமையா வா, நான் ஃபினிஷ் லைன்ல நிக்கிறேன்.
ஏய், என்ன ஏமாத்துறியா?
உன்னால ரேஸ் ஓட முடியாது, உனக்கு வயசாயிடுச்சு.
அத நான் சொல்லணும்.
அப்படியே குள்ளவாண்டு சத்தம் போடக்கூடாது. முதல்ல நாம இவங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளுவோம். குறி தப்பக்கூடாதுடா விக்கு.
எனக்கு இப்போ தலை சுத்துது.
என்ன சத்தம்? நட்டாஷா, உனக்கு என்னாச்சு? நட்டாஷா எழுந்துரு. ஹண்டர் வீக்.
ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு. இப்போ நாம அவங்கள தூக்கணும். கொஞ்சம் இது கஷ்டம் தான், இருந்தாலும் ஏதாச்சும் பிளான் பண்ணணுமே. என்ன பண்ணலாம்னு யோசிச்சிரா விக்கு. அது சரி, நாம என்னைக்கடா யோசிச்சு பண்ணிருக்கோம்.
அடே தம்பி, நாம ரெஸ்ட் எடுத்துக்கலாம்டா. இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு, என்னால முடியல.
ஆமா, என்னாலையும் முடியல. என்ன யாரையும் காணோம்?
ஓ, நாம ரேஸ்னு முன்னாடி வந்துட்டோம்ல. நாம இங்கேயே வெயிட் பண்ணுவோம்டா. அவங்க வந்ததுக்கு அப்புறம் கிளம்புவோம்.
ஓகே.
இங்கதான் இருக்கீங்களாடா ரெண்டு பேரும்? ஏ bablu dablu, ரொம்பவே ஃபாஸ்டா வந்துட்டீங்களே.
லோகர் வீக்,
ஒரு நிமிஷம் இரு. மத்தவங்க எல்லாரும் எங்க? அது சரி, நீ அவங்க கூடல வந்திருக்கணும்.
ஆமால, அது வந்து அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்ல.
டேய் அண்ணா, நாம இப்ப கிளம்பலாமா?
சரி. வாடா டப்ளு, நாம போலாம்.
ஆ போலாம்.
ஊசி எல்லாம் காலி ஆயிடுச்சு. பூமராங்க யூஸ் பண்ற வேண்டியதுதான்டா.
ஆ ஆப்பிள்.
ஓ ஹண்டர் விக்.
லூயி, உனக்கு என்னாச்சு? எழுந்துரு.
போதும், நிறுத்துறியா? ஏன் இப்படி வலிக்கிற மாதிரி அடிக்கிற?
ஹண்டர் விக் நம்மள ஏமாத்திட்டான்.
ஹண்டர் விக், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
நட்டாஷா, ஏய் நில்ல, நாங்களும் வரோம்.
<laughs> இந்த கூடைய வச்சே உங்களை பிடிக்கிறோம்டா. இதுக்கு மேலேயும் என்னால நடிக்க முடியாது.
ஓ
ஹூ
ஓ ஓ ஓ ஓ டப்ளூ ஓ, இது வெறும் கட்டை தானே? சரிடா, அடிச்சுக்கோ. அதுலயும் முக்கியமா இங்க அடிடா. கமான், சீக்கிரமா. இந்த இடம் தான், சீக்கிரமா அடி. ஓ ஓ ஓ ஓ.
<laughs> உன்னோட ஆசையை நிறைவேற்றி விட்டுட்டா. இந்த விக்கா இல்ல கோக்கா?
டப்ளோ, வேலையை ஆரம்பிக்கலாம்.
பத்தலடா.
டேய் அண்ணா, அவன் கையில வச்சிருக்கிறது ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப என்னடா பண்றது?
இதுக்கு முன்ன நான் இவனை இப்படி பார்த்ததே இல்ல.
அடே, ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டீங்களா இல்லையாடா? வாங்கடா, சட்டையை ஆரம்பிப்போம். அடடா, வேகமா ஓடுறாங்களே இவங்க.
டேய் அண்ணா, உனக்கு இப்ப ஏதாவது ஐடியா இருக்கா சொல்லு.
கவலைப்படாதடா, அவனால இவ்வளவு வேகமா ஓட முடியாது.
என்ன இவன் கண்ணெல்லாம் வச்சிருக்கான்? அவன் கையில இருக்குது என்னன்னே புரியலையே.
என்னடா ஆச்சு? இதுக்கு மேல ஓடுறதுக்கு இடம் இல்லையா? என்ன ஆட்டம் ஆடுனீங்கடா? இப்போ உங்க கதை முடிஞ்சுதுடா.
ஓ.
சரி, நாம வேலையை பார்ப்போமே. நான் எடுத்துக்கிட்டு வந்த மூட்டை எங்க போச்சு?
உன்னை இப்ப மூட்டையாக்குறேன் பாருடா.
ஹே டப்ளூ, செம காமெடிடா.
ஓ வாவ்.
நட்டாஷாவை பாத்தியா?
ஏய்,
காப்பாத்துங்க.
எங்க ஓட பாக்குற?
வேணாம் வேணாம், நிறுத்திக்கோ. சொன்னா கேளு. இதுக்கு மேல என்கிட்ட ஒண்ணுமில்ல, என்னை விட்டுடு.
அச்சச்சோ,
ஓ, என்னாச்சு?
லக்கேஜ காணோம்.
இப்ப என்ன பண்றது?
இப்ப நாம என்ன பண்றது?
என்ன பண்றதா? நீங்க தான் போய் அத கண்டுபிடிக்கணும்.
Okay madam.
Okay ma'am.
ஓ ஆ, எனக்கு கேண்டினா ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ கேண்டீஸ் இருக்கு. ஓ வா, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. ஓ, யார் அது? ஓ, மான்ஸ்டர்! ஓ, என்கிட்ட வராத, என்ன விட்டுடு. ஓ, என்னோட கேண்டிஸ நீ சாப்பிடுறியா? ஒழுங்கா அதை கீழே போடு, அது எல்லாமே என்னோடது. ஹே, இங்க பாரு, இங்க இருக்கிற எல்லாமே என்னோடது, புரியுதா? ஆ, ஐயோ, உன்னை பார்த்தா பயமா இருக்கு. என்ன கீழே விடு, என்ன விடு. வேணாம். ஹே, நீதானா அது? நீதானா என்னோட கனவுல வந்தது? உன்ன என்னைக்கு நான் சும்மாவே விட மாட்டேன். ஹேய், நகராம நில்லு. ஹேய், ஹேய், எங்க போற? ஒழுங்கா இங்க வந்துடு. நகராம அங்கேயே நில்லு.
ஓ,
போகாத, நில்லு.
எதுக்கு சிரிக்கிற? உன்னை பிடிச்சிட்டேன். இப்போ சரி பார்க்கலாம். என்ன ஒரு சத்தமும் கேட்கல. ஒருவேளை நசுக்கிட்டனா? எங்க எஸ்கேப் ஆயிட்டா? ஓ, சிரிக்கிறத நிறுத்துறியா இல்லையா? இல்ல உன்னை நிஜமாவே நசுக்கிடுவேன். ஒழுங்கா இங்க வந்துரு. எங்க போனாலும் புடிச்சிருவேன். என்னது அது? கண்ணு தெரியலையே. நெல்லு, இந்த சைஸ்ல இருந்துட்டு என்னைய வெறுப்பேத்துறியா? முடியல. எனக்கு ஏன் இப்படி தலை சுத்துது? ஒழுங்கா தள்ளி போ, இல்லனா நான் உன்ன ஓ ஓ ஓ புடிச்சிட்ட. என்ன சத்தம்? எப்படி எஸ்கேப் ஆனா? உன்ன இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன். எப்படி அவனை அங்கிருந்து இறக்குறது? முதல்ல உன்னை பிடிக்கிறேன், அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன். இந்தா வாங்கிக்கோ. ஒண்ணு நான் சோர்ந்து போயிட்டேன்னு நினைக்காத. உன்னை பிடிக்காம நான் இன்னைக்கு தூங்க மாட்டேன். போகாத, நில்லு. ஏன் சுத்துற? சுத்தாம நில்லு, எனக்கு தலை சுத்துது. எங்க போற? உன்னால தப்பிக்க முடியாது.
சத்தம் கேக்குது. கண்டிப்பா அவன் இங்கதான் எங்கேயாவது இருப்பான். எங்க போய் தொலைஞ்சான்? ஓ, அங்க இருக்கான். என்ன நல்லா மாட்டிக்கிட்டியா? ஆடாம நில்லு லூயி. நீ என்ன காரியம் பண்ண? அதுக்கு நான் காரணம் இல்ல, அவன்தான். அவனை புடிச்சுக்கிட்டு வந்துட்டு மத்தத சொல்றேன். இதோ வந்துட்டேன், இரு. லூயி, தள்ளி போ.
<laughs>
எப்ப பிடிக்கிறடா? லூயி, நான் பாத்துக்கிறேன், விடு.
ஏய், சொன்னா கேளு, அப்படி பண்ணாத. நான் பொறுமையை இழந்துட்டேன். ஆனாலும் உனக்கு இவ்வளவு இருக்கக்கூடாது. ஓ, ஆனா அவனால எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்குன்னு பாத்தியா? கண்டிப்பா இதுக்கு நீயும் நானும் தான் பொறுப்பாகணும். என்ன பண்றது? கும்பல் கூடி வந்துட்டாங்க.